வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசுவது விமலா. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை mariyathairaman kathaigal, விருப்பமானதை கொடு. இது வரைக்கும் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு வியாபாரி, அவர் கொஞ்சம் கொஞ்சமாக வியாபாரத்தில் பணம் சேர்த்து 10,000 வராகன்கள் சேர்த்து விட்டார். இந்த சமயத்தில் அவர் உடல்நிலை பாதிக்கப்பட்டது. படுத்த படுக்கையாக விழுந்து விட்டார். அவருக்கு ஒரே மகன். அவன் சிறிய பையனாக இருந்தான். அந்த வியாபாரிக்கு வேறு உறவினர் எவரும் கிடையாது. தாம் இனி பிழைக்க மாட்டோமோ என அஞ்சினார். தாம் இறந்துவிட்டால் தன் மகனை எவராவது ஏமாற்றி தாம் அரும்பாடுபட்டு சேர்த்த பொருளை அபகரித்து சென்று விடுவார்களோ என்று பயந்தார். தமக்கு மிகவும் வேண்டிய நண்பர் ஒருவரை கூப்பிட்டு அனுப்பினார். அவரிடம் தாம் அரும்பாடுபட்டு சேர்த்து வைத்த 10,000 வராகன்களையும் ஒப்படைத்தார். நண்பனே, என் மகன் வளர்ந்து பெரியவனானதும் உனக்கு விருப்பமானதை அவனுக்கு கொடு என்று கூறினார். சிறிது நாட்களில் அந்த வியாபாரியும் இறந்துவிட்டார். பையன் வளர்ந்து பெரியவனானான். தம் தகப்பனாரின் நண்பரிடம் சென்றான். அவரிடம் தம் தகப்பனார் கொடுத்து வைத்திருந்த 10,000 வராகன்களை திரும்ப கொடுக்குமாறு கேட்டான். வியாபாரியின் நண்பன் பெரிய மோசக்காரன். உன் தகப்பனார் இறக்கும்போது எனக்கு விருப்பமானதை உனக்கு கொடுக்க சொன்னார். வீணாக பூரா பணத்துக்கும் ஆசைப்படாதே. இந்தா 1000 வராகன், இதை எடுத்து சென்று எங்காவது பிழைத்துக்கொள் என்று 1000 வராகன்கள் அடங்கிய பண முடிப்பை அவனிடம் கொடுத்தான். வியாபாரியின் மகனுக்கு இது பெரும் அதிர்ச்சியை தந்தது. மிகவும் நல்லவன் என்று தன் தந்தையார் நம்பிய அவருடைய நண்பனின் செய்கை அவனுக்கு அளவற்ற வேதனையை தந்தது. நேரே மரியாதை ராமனிடம் சென்று முறையிட்டான். மரியாதை ராமன் வியாபாரியின் நண்பனை அழைத்தான். இந்த சிறுவன் கூறுவது உண்மையா என்று அவனிடம் கேட்டான் மரியாதை ராமன். ஆம் ஐயா, இவன் தந்தை என்னிடம் 10,000 வராகன்களை கொடுத்து இவன் வளர்ந்து பெரியவனானதும் எனக்கு விருப்பமானதை சிறுவனுக்கு கொடுக்க சொன்னார். அதன்படி இவனுக்கு நான் 1000 வராகன்கள் கொடுத்துள்ளேன். அதுவே பெரிய தொகை என்றான் மோசக்காரன். உம்முடைய நண்பர் சொன்னவாறு நீங்கள் நடந்து கொள்ளவில்லையே என்றான் மரியாதை ராமன். மோசக்காரனுக்கு ஒன்றும் புரியவில்லை. மரியாதை ராமனை தொடர்ந்து பேசலானான். ஐயா, இவர் தந்தையார் ஒப்படைத்த 10,000 வராகன்களில் நீர் 9,000 வராகன்களை எடுத்துக்கொண்டீர். அதுதான் உமக்கு விருப்பமானது. எனவே உமக்கு விருப்பமான நீர் விரும்பி எடுத்துக்கொண்ட அந்த 9,000 வராகன்களைத்தான் நீ இந்த சிறுவனுக்கு தர வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கினான். இந்த தீர்ப்பை கேட்டு சிறுவன் மிகவும் மகிழ்ந்தான். பேராசைக்காரன் தன்னுடைய பேராசைக்கு இது சரியான தண்டனைதான் என்று நினைத்தவாறே 9,000 வராகன்களை அந்த சிறுவனுக்கு கொடுத்து அனுப்பினான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.